அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் திருமணத்திற்காக பார்க்கும்போது கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய இடங்கள் என்ன என்பதை பார்ப்போம். லக்னத்தை பார்க்க வேண்டும், இரண்டாம் இடத்தை பார்க்க வேண்டும், நான்காம் இடத்தை பார்க்க வேண்டும், மூன்றாம் இடத்தையும் பார்க்க வேண்டும், ஐந்தாம் இடத்தையும் பார்க்க வேண்டும், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்க வேண்டும், பத்தாம் இடத்தையும் பார்க்க வேண்டும், பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்க வேண்டும். அதாவது லக்னம் என்பது ஜாதகர். அது நன்றாக இருந்தால்தான் அந்த ஜாதகர் நன்றாக இருப்பார். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அந்த இரண்டாம் இடம் நன்றாக இருந்தால்தான் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். இதில் பொருத்தம் பார்க்கும்போது இரண்டு ஜாதகங்கள் யாராவது ஒருவருக்கேனும் இந்த குடும்பஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும். மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம் மற்றும் மாமனார் ஸ்தானம் எனப்படும். இந்த ஸ்தானம் நன்றாக இருந்தால்தான் மாமனாரின் உறவு மரியாதையுடன் இருக்கும். அதேபோல் இந்த ஸ்தானம் வீரியஸ்தானம் ஆகையால் இந்த ஸ்தானம் நன்றாக இருந்தால்தான் குடும்பத்தில் ஆண் பெண் உறவு, கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானம் கெட்டுப்போகாமல் இருந்தால்தான் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் சுகம் அமையும். ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய இடம். பூர்வீக பூர்வ ஜென்மத்தையும் சொல்லும். பூர்வ ஜென்மம் என்பது ஒரு புறம் இருந்தாலும் குழந்தை பெற்றுக்கொள்ள இந்த ஐந்தாம் பாகம் என்பது மிகவும் முக்கியமான ஸ்தானமாகும். ஆகவே அதையும் கவனிக்க வேண்டும். ஆறாம் இடம் என்பது கடன் நோய் மட்டுமல்ல, அதையும் பார்க்கலாம். ஒருவருக்கு வேலை நன்றாக அமைய வேண்டும் என்றால் இந்த ஆறாம் பாகமும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஆகவே அதையும் கவனிக்க வேண்டும். அதேபோல் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படும். இந்த பாக்கியஸ்தானமும் நன்றாக இருந்தால்தான் அந்த ஜ அந்த கணவன் மனைவிக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் சரிவர கிடைக்கும்.
அதே மாதிரி பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானம் மட்டுமல்ல, அது மாமியார் ஸ்தானமாகவும் விளங்கும். மாமியார் மருமகள் உறவு, மாமியார் மருமகன் உறவு இவைகளெல்லாம் சுமூகமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பத்தாம் இடமும் நன்றாக இருக்க வேண்டும். இந்த பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம் என்பதால் இந்த பத்தாம் இடம் நன்றாக இருந்தால்தான் ஜீவனம், அதாவது அவர்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன பாக்கியங்களை சொல்லும். இது எவ்வாறென்றால் படுக்கை சுகம் என்று சொல்வோம் இல்லையா, அதை பற்றி சொல்லக்கூடிய இடம் இந்த பன்னெண்டாம் பாகம். இது நன்றாக இருந்தால்தான் கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். இதற்காக இதற்கு மூன்றாம் இடமும் பலமாக இருக்க வேண்டும், பன்னெண்டாம் இடமும் பலமாக இருக்க வேண்டும். அதையும் கவனித்து சொல்ல வேண்டும். இந்த பன்னெண்டாம் இடமானது பன்னெண்டாம் அதிபதியே அங்கு இருந்தாலும் சூரியன் அங்கு இருந்தாலும் இந்த கணவன் மனைவி அவர் கணவன் மனைவிக்குள் வேலை விஷயமாக பிரிந்து செல்லக்கூடிய நிலையும் இருக்கும். அதையும் கவனிக்க வேண்டும். சூரியன் இருந்தால் தூக்கம் வராது. தூக்கம் வரக்கூடாது என்றால் அவர் ஃபாரினில் வேலை செய்ய வேண்டும். இந்தியாவிற்கு பகல் பொழுது என்றால் அமெரிக்காவில் இரவு. இங்கு இரவு என்றால் அங்கு பகல். இங்கு பிறந்த ஜாதகருக்கு இரவில் தூக்கம் வராது என்றால் அவர் வெளிநாடு சென்று வேலை பார்த்தால் அங்கு அவருக்கு வேலை அமைந்துவிடும். இது வெளிநாட்டு யோகத்தையும் குறிக்கக்கூடிய இடமாக அமையும். மிக முக்கியமாக ஏழாம் அதிபதி கணவன் மனைவி ஒற்றுமையை குறிக்கும். இரண்டு ஜாதகங்களிலும் உள்ள ஏழாம் அதிபதிகள் நட்பு கிரகங்களாக இருந்தால் இந்த ஜாதக ஜா கணவன் மனைவிகள் ஆத்மார்த்த தம்பதிகளாக இருக்க முடியும். எப்போதும் இவர்களுக்குள் ஒரு மன ஒற்றுமை, விட்டு கொடுத்து செல்லும் மனப்பான்மை அனைத்தும் அமைந்து சிறப்பாக வாழ்க்கை அமையும். இதையும் கவனித்து பாருங்கள் ஜாதகத்தில். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு. நன்றி.